நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்ற விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் திரு இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு இப்பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயிலும் நூற்றி இருபத்தி ஐந்து மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கினார். இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வி மா சுமதி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக மல்லசமுத்திரம் பேரூராட்சி தலைவர் திரு மு திருமலை, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி மாவட்ட கழக செயலாளர் ராயல் செந்தில், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு எஸ் எம் கிருஷ்ணன், பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் திரு தா ஜாகிர் ஹுசேன், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் திருமதி திரு ஏ சண்முகசுந்தரம், பேயாக்கா துணைச் செயலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி, பேயாக்கா பொருளாளர் அரிமா திரு கா புள்ளியப்பன், கோமுக கதிரவன், மடை A Sekar, K Kalaimani, M Annarajan, Guru Jagadeesh, R Vadivel, Mani, T P Abdul Kader, E Murugesan, S V T Selvam, P Dayanidhi, C Chandran, Sundaram, Kathirvel, Annadurai, Jayanthi, Anandan, Idhayathulla, Madhesh, Raji என்கின்ற வெங்கடாச்சலம், லோகநாதன், ராஜ்குமார், குமரவேல், சந்திரசேகரன், ராமலிங்கம், அன்பழகன், குமார், திரு நந்தகுமார், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி மு மகாதேவி, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் திருமதி கோமதி, துணைத் தலைவர் வே கண்ணன், கா கிருஷ்ணவேணி, சே உஷாராணி, பாபு, வே தாமரை செல்வி, பா சரிதா, கு அஞ்சலி, சோ சங்கீதா, கா கோவிந்தராஜ், சு ஜானகி, பா மாலதி, ஜே தனம், சே யுவராஜ், உ பி தண்டாயுதபாணி, கல்வியாளர் சரஸ்வதி, வி சிவா, வி ரம்யா, சு மகேஸ்வரி, தா மீரா மற்றும் பள்ளி ஆசிரியை ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அடுத்ததாக பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா திருமலை அம்மா ஐயா அவர்களுக்கு அம்மா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். அடுத்ததாக பிடிஏ தலைவர் ஐயா எஸ் எம் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு அம்மா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்.
மிதிவண்டி வழங்கக்கூடிய விழாவுக்கு வருகை தந்துள்ள நம்மளுடைய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் வந்துள்ள அனைத்து நல் உள்ளங்களையும் நம்மளுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் வரவேற்று சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நமது பள்ளிக்கு மிதிவண்டி வழங்கும் விழாவிற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்புமிகு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ஐயா அவர்களையும், மேலும் மாவட்ட செயலாளர் திரு ராயல் செந்தில் ஐயா அவர்களையும், நமது பேரூராட்சி தலைவர் ஐயா அவர்களையும், மற்றும் பிடிஏ தலைவர், துணைத் தலைவர் மற்றும் எஸ்எம்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், பிடிஏ உறுப்பினர்கள் மற்றும் இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில்.
நம்முடைய மல்லசமுத்திரம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்முடைய குழந்தைகளுக்கு மிதிவண்டியை வழங்குகின்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, பேரூராட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமலை அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணன் அவர்களே, பள்ளி மேம்பாட்டு குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய உறுப்பினர்களே, அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் தலைமை ஆசிரியர் அவர்களே, அன்பு சகோதரர் ஜாகர் அவர்களே, தம்பி ராயல் செந்தில் அவர்களே மற்றும் இந்த பகுதியினுடைய அனைத்து பெருமக்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு மிதிவண்டிகளை பெற வந்திருக்கின்ற அன்பு குழந்தைகளே, அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதிவண்டி வழங்குகின்ற திட்டம் என்பது ஏதோ பள்ளி குழந்தைகளுக்கு வீட்டிலிருந்து பள்ளிக்கு வருவதற்காக கொடுக்கப்படுகிற ஒரு சிறிய உதவி என்று நினைக்க வேண்டியது கூடாது. இது ஒரு சமூக நலத்திட்டம். இதன் மூலமாக பல குழந்தைகள் பள்ளிக்கு வர முடியாதவர்கள், பள்ளி படிப்பை பாதியிலே இதற்காக விட்டவர்கள் பள்ளிக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது.
அதே போல நடந்து வந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு மிதிவண்டியிலே வருவதன் மூலமாக நேரத்தை மிச்சப்படுத்த முடியும். இப்படி பல வழிகளிலுமே எண்ணித்தான் அரசாங்கத்திலே பள்ளி குழந்தைகளுக்கு மிதிவண்டி வழங்குகின்ற இந்த திட்டத்தை தொடர்ந்து நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
கண்ணை கரெக்டாக பிடிச்சிக்கோ. ஆ தெரியுது.
இங்க இருக்கிற.
சீக்கிரம் வா, சீக்கிரம்.
நீ வண்டி வா.